வணக்கம் ஜெகன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம். இது myanmar மையப்படுத்தி இப்போ நடக்கக்கூடிய ஒரு உலகமாக அரசியல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். myanmar பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு சின்ன ரீகேப். மூணு முக்கியமான பிளேயர்ஸ், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த பிரைம் மினிஸ்டர் இப்போது கடந்த ஒரு ஐந்து வருடமாக பார்த்தீங்கன்னா வீட்டு சிறையில் இருக்காங்க, இராணுவ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது அவங்களுடைய ஜுண்டான்னு சொல்லக்கூடிய அவங்க இராணுவம். மூணாவது அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் குரூப்ஸ், அதில் ரொம்ப முக்கியமாக அராக்கன் ஆர்மி மற்றும் சின் நேஷனல் ஃப்ரண்ட்னு சொல்லக்கூடிய சிஎன்எஃப். இதை வந்து த்ரீ பிரதர் அலையன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அறுபது பர்சன்ட் நாடு அப்படின்றது இராணுவத்தோடைய கண்ட்ரோல்லையும், ஒரு நாற்பது பர்சன்ட் அப்படின்றது குறிப்பாக ரக்கைன் பகுதிகள். இது ஒரு மலைப்பகுதி, மலையில் ஆரம்பித்து கடலில் வந்து முடியக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான பகுதி. இது பார்த்தீங்க அப்படின்னா அரக்கன் ஆர்மி கண்ட்ரோலில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிங்கா ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்சர்ஜென்சி குரூப் அங்கே இருக்குது. அவங்களும் அராக்கன் ஆர்மிக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் ஜுண்டா இராணுவத்துக்கு எதிராகவும் அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை நாடுகள் மூணு. ஒன்று சைனா, ஒன்னொன்று இந்தியா, மூணாவது பங்களாதேஷ். இதில் அதிகமான எல்லையை கொண்ட நாடு அப்படின்றது பங்களாதேஷ். ஏன்னா பங்களாதேஷோடைய காக்ஸ் பசார் சிட்டகாங் மாவட்டம் இதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. டேக்னாஃப் அப்படின்ற ஒரு நதி இங்கே வந்து கடலில் கலக்குது. இது ஒரு பெனின்சுலா, மூணு பக்கம் நதிகள் கடல் சூழப்பட்டு இருக்க, ரெண்டு பக்கம் கடல் ஒரு பக்கம் நதி சூழப்பட்ட ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இப்போ இதை மையப்படுத்தி கடந்த ஒரு ஆறு வருடமா பாலிடிக்ஸ் அப்படியே மூவ் ஆனதை நம்ம பார்த்தோம். இந்தியாவுக்கும் myanmar இராணுவத்துக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருந்துச்சு. இந்தியாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருந்துச்சு. இப்போ கடந்த ஒரு மூன்று வருடமா, குறைந்த சொன்னால் இன்னும் ரெண்டு வருடமா இந்தியா மற்றும் அராக்கன் ஆர்மி சிஎன்எஃப் போன்ற அமைப்புகள்ட்டையும் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா ஒரு முக்கியமான என்ட்ரியை வந்து உள்ள கொடுக்குறாங்க. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தீவு, அதாவது சென்ட் மார்டின் அப்படி ஐலாண்டுன்ற ஒரு தீவு இருக்கு. கோகோ ஐலாண்ட் அப்படின்ற தீவு இந்தியா myanmar க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து நாற்பத்தைந்து அந்த காலங்களில் ஒப்படைச்சது. myanmar சுதந்திரம் பெறும்போது இந்த தீவை நம்ம எடுத்திருக்கணும், மற்ற எடுக்காமல் விட்டதுனால அது myanmar கிட்ட போச்சு. மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டில் மிலிட்ரி பேஸ். இந்தியா அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணாங்க, முடியல. பங்களாதேஷ் கொடுக்க மறுத்துட்டாங்க சென்ட் மார்டின் ஐலாண்டை. ஆட்சி மாற்றம் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோகோ தீவுகளை myanmar சைனாட்ட கொடுத்துட்டாங்க. இதையும் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த கிரேட் கேமில் ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸ், குளோபல் பிளேயர்ஸ் இதில் என்டர் வராங்க. ஃபர்ஸ்ட் அமெரிக்கா. அமெரிக்காவுடைய திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய ஏசியா பசிபிக் படைப்பிரிவுடைய deputy commander general Joel J B Vowell இவர் யாரை வந்து பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய இராணுவ தளபதி ஜெனரல் ஜமான் அவர்களை வந்து பார்க்குறாரு. பார்த்த பிறகு இப்போ ஒரு பிளான் வந்து ஹேட்ச் ஆயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய மூணு முக்கியமான படைப்பிரிவுகள், ஒரு டிவிஷன் லெவல் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர், tenth division, seventeenth division, twenty four division, இவங்களை அந்த டேக்னாஃப் பெனின்சுலாக்கு மூவ் பண்ணுறது. அதாவது எல்லை தாண்டி அவங்க மியான்மருக்குள்ளே போல டேக்னாஃப்ல நதிக்கு இந்த பக்கம் ஒரு பெரிய மிலிட்ரி பேஸை கொண்டு வரணும் அப்படின்றது தான். இந்த மிலிட்ரி பேஸ் அப்படின்றது அராக்கன் ஆர்மி மற்றும் சிஎன்எஃப், சின் நேஷனல் ஃப்ரண்ட், இந்த இரண்டு இன்சர்ஜென்சி குரூப்ஸ்க்கும் இவங்க சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அவங்க யாருக்கு எதிராக ஃபைட் பண்ண போகிறாங்க? மியான்மரோடைய இராணுவத்துக்கு எதிராக. myanmar இராணுவத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடு எது? சைனா. ஸோ இப்போ உங்களுக்கு கேம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உலகத்தில் எப்படி பல நாடுகள் ஒரு ப்ராக்ஸி வாருக்கு மைதானமாக மாறிச்சோ, எப்படி அமெரிக்கா ரஷ்யாவுக்கு உக்ரைன் மாறிச்சோ, எப்படி அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு வளைகுடா நாடுகள் பலது மாறிச்சோ, அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் நடுவில் இப்போ பங்களாதேஷ் மற்றும் myanmar மாட்டிக்கிச்சு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இவங்க இராணுவ தளபதி நம்மளுடைய உளவுத்துறையால் அதுக்கு உண்டான கரெக்டான டைமில் வார்னிங் கொடுக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டார்னே நான் சொல்லலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு ஆப்ரேஷன் பற்றி எப்படி இந்திய உளவுத்துறை பண்ணாங்கன்றதை பற்றி பேசியிருந்தோம். இப்போ இந்த இராணுவ தளபதி வந்துட்டு போன பிறகு ஒரு மூணு டிவிஷனை பங்களாதேஷ் இராணுவம் டேக்னாஃப் அப்படின்ற அந்த பென்சுலாக்கு தீபகற்பத்துக்கு மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணி அங்கே ஒரு பெரிய ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பேஸை உருவாக்குறாங்க. இவங்க நேரடியாக junta இராணுவத்துக்கு எதிராக சண்டை போட போகிறது கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு பங்களாதேஷ் இராணுவம் வலியது கிடையாது. ஆனால் அமெரிக்காவுடைய ஆணைக்கிணங்க ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பேஸ், உணவு, மருந்து, வெடி மருந்து, ஆயுதங்கள், அவங்களுக்கு தேவையான எல்லா லாஜிஸ்டிக்ஸ் சப்போர்ட்டும் இங்கேருந்து கொடுக்கறதுக்கான, ஈவன் ட்ரோன்ஸ் கூட இங்கேருந்து அவங்க பயிற்சி கொடுக்கறது, இன்டெலிஜென்ஸ் பற்றி அவங்க சொல்கிறது. ஏன்னா junta இராணுவத்துக்கிட்ட விமானம் இருக்குது, இவங்க அராக்கன் ஆர்மியோ இல்லை சிஎன்எஃப்டியோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு மிலிட்டரி குரூப்புக்கு என்னென்ன ஆதரவு தேவையோ அந்த ஆதரவை பங்களாதேஷ் எல்லையில் ரக்கைனுக்கு அருகில் இருக்கக்கூடிய டெக்னாஃப் பெனின்சுலாவில் வச்சு கொடுக்கறதுக்கான முடிவை இவங்க எடுத்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு டவுன்ஷிப் மட்டும்தான் இப்போ junta இராணுவத்துக்கு கீழே இருக்குது. அதாவது ரக்கைன் ப பகுதி எடுத்தீங்கன்னா அதில் மூணு முக்கியமான டவுன்ஷிப் தான் இவங்களுடைய junta இராணுவத்தோட கையில் இருக்குது. அதை இவங்களால மீட்டெடுக்க முடியல, அரக்கன் ஆர்மியால் போய் அவங்க சண்டை போட முடியல. ஏன்னா விமானப்படை கடுமையாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதில் சித்துவே அப்படின்ற ஒரு மிக முக்கியமான போர்ட் இருக்குது, துறைமுகம் இருக்குது. சித்துவேல தான் நமக்கு ஒரு மிக முக்கியமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சித்துவே போர்ட்டு நம்ம ஏற்கனவே myanmar கூட அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம்.
இதே இடத்துல சைனாக்கு எக்கச்சக்கமான B R I projects, Belt and Road Initiative ப்ராஜெக்ட்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ சைனாக்கும் ரொம்ப முக்கியமான பகுதி இதுதான் இப்போ பிரச்சனையில் மாட்டிருக்கு. இந்த இடத்த ஒரு ஃபைனல் தாக்குதலை நடத்தி அதை மீட்டெடுக்கிறதுக்கு தான் அமெரிக்கா இந்த வேலையை வந்து பண்றாங்க. அந்த இது பண்ணும்போது என்னென்ன நட என்னென்ன பாதிப்பு வரும் சைனாக்கு இந்தியாவுக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்போ உங்களுக்கு அமெரிக்கா என்ன நகர்வு எடுத்தது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது, சிஎன்எஃப் சின் நேஷனல் ஃப்ரண்ட் மற்றும் அரக்கன் ஆர்மியோடைய முக்கியமான லீடர்ஸ் வந்து பங்களாதேஷை உள்ள வந்து இந்த அமெரிக்காவுடைய மூணு முக்கியமான அதிகாரிகளை வந்து சந்திச்சிருக்காங்க. அதில் சூசன் ஸ்டீவன்சன் அப்படின்றத அமெரிக்காவுடைய ஒரு ஸ்டேட் செக்ரட்டரிக்கு அடுத்த ரெண்டாவது லெவலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி. இவங்க கிட்ட வந்து பேசி இப்போ அமெரிக்காவுடைய இராணுவமும் இராணுவ அதிகாரிகளும் சிஎன்எஃப் மற்றும் அராக்கன் ஆர்மியோட மிலிட்டரி குரூப்ஸ் லீடர்களும் நேரடியாக பேசிக்கிறாங்க. இதை மொத்தத்தையும் செஞ்சு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோடைய இராணுவம். நல்லா கவனிங்க, யூனஸ் இங்கே சீன்ல இல்லை, யூனஸ் ஒன்றும் இங்கே சீன்லேயே கிடையாது. நான் சொல்றது பங்களாதேஷோட இராணுவம் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ பங்களாதேஷோடைய புது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்க, கைலார் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அமெரிக்காவுடைய பப்பட் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே வந்து சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு மைனர் பிளேயர் யாரு? ரோங்கி ரோஹிங்கியாஸ். இந்த ரோஹிங்கியாஸோடைய இன்சர்ஜென்சி குரூப் எது, மிலிட்டன் குரூப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி அப்படின்றது. இதோடைய தலைவர் அத்தாவுல்லாவை டாக்காக்கு அருகில் இருக்கக்கூடிய நாராயண்கஞ்சில் வச்சு பங்களாதேஷோடைய இராணுவம் கைது செய்கிறாங்க ஜஸ்ட் ஒன் வீக் முன்னாடி. ஸோ ரோஹிங்கியாக்கள் இப்போ பகடைக்காய்களாக பயன்படுத்தப்படுவாங்க. ரோஹிங்கியாக்களை கொல்றாங்க myanmar இராணுவம், அந்த இராணுவத்துக்கு சைனா சப்போர்ட் பண்ணுதுன்னு இந்த நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்களே தவிர இந்த ரோஹிங்கியாக்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு இஸ்லாமிய நாடாவது குரல் கொடுத்ததா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ மாலத்தீவு இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, காசாக்கு ஆதரவாக கொடுக்குறாங்க. ஏன்னா அது இஸ்லாமிய நாடு, நாங்கள் வந்து இஸ்ரேலியர்களை விடவே மாட்டோம். பங்களாதேஷ் கூக்குரல் விடுறாங்க, பல நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் கூக்குறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் சைலன்ஸ். இதில் தான் நான் சொல்கிறேன், ஜியோ பாலிட்டிக்ஸில் ஈவிரக்கமற்ற ஒரு ஒரு முடிவில் எடுக்கக்கூடிய ஒரு இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸ். இதில் எமோஷன்ஸோ இதுக்கோ சம்மந்தமே கிடையாது. கீழே இருக்கக்கூடிய முட்டாள்கள் தான் இந்த இடத்துல எமோஷனல் ஆகி என்னோட மதம் என்னோட இதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு அது மாதிரியான இதை உட்காந்து பண்ணிட்டு இருப்பாங்கன்றதுக்கு ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள். இப்போ எண்பதாயிரம் ரோஹிங்கியாஸை திரும்ப அனுப்பணும் அப்படின்றதுக்கான செட்டில்மெண்ட்டை அராக்கன் ஆர்மி கிட்ட அமெரிக்கா மூலியமா போட்டிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் அத்தாவுல்லாவை பிடிச்சிட்டாங்க. அத்தாவுல்லா தான் ரோஹிங்கியாக்களுடைய அந்த இன்சர்ஜென்சி குரூப்போட தலைவன். அவனை பிடிச்சு டேபிளில் உட்கார வச்சு எண்பதாயிரம் பேரை நீங்கள் திரும்ப எடுத்துக்கங்க, myanmar ரக்கைனுக்குள்ளே திரும்ப எடுத்துக்கங்கன்ட்டு. யாருக்கு யாருக்கும் ஒப்பந்தம்? அமெரிக்காவோட மத்தியஸ்தில் பங்களாதேஷ் ஒரு பக்கம், பங்களாதேஷ் சைடில் ரோஹிங்கியாக்கள், இந்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அராக்கன் ஆர்மி மற்றும் சிஎன்எஃப். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நீ உள்ள வரலாம், ஆனால் எங்கிட்ட ரிசோர்சஸ் கம்மியாக இருக்கு, ஸோ இதுக்கான இவங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த எண்பதாயிரம் அகதிகள் பங்களாதேஷ் விட்டு வெளில போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, இன்ஃபேக்ட் இந்தியாவுக்குமே நல்லது. ஏன்னா அவங்க இந்தியாவுக்கு பங்களாதேஷை தாண்டி இந்த பக்கம் இந்தியாவுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு லட்சம் பேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கான பணத்தை அமெரிக்கா அவங்க எப்பயுமே சொல்லுவாங்க டெமோக்ரஸி சேவ் பண்ணுறேன்ட்டு, அவங்க கொடுக்கறதுக்கு தயார். இப்போ ரெண்டாவது பிளேயருக்கு வரும், முக்கியமான பிளேயர். இப்போ வருது ரஷ்யாவோட என்ட்ரி. ஜெனரல் ஜமான் பா பங்களாதேஷோட இராணுவ தளபதி நான்கு நாள் பயணமாக ரஷ்யா போகிறார். கிட்டத்தட்ட அஞ்சு நாள் இருந்தார்னு நினைக்கிறேன். ரஷ்யா போய் அங்கே இருக்கக்கூடிய புத்தின் உட்பட அங்கே இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அவங்களுடைய பாதுகாப்புத்துறை செர்கோ உட்பட நிறைய பேரை பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்த பிறகு அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை ரஷ்யா வழங்குறாங்க. குறிப்பாக மிக் டுவெண்ட்டி நைன் போன்ற போர் விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு அவங்க அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்த பிறகு உடனடியாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. அதில் என்னன்னா, ரஷ்யாவுடைய இரண்டு முக்கியமான போர்க்கப்பல்கள், ஒரு கார்வெட் ஒரு ஃப்ரிகேட் ஒன்று, ரெண்டுமே சித்தோகிராம் துறைமுகத்துக்கு வந்து நிற்குது. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட நான்கு நாள் இருக்கு. இது என்னைக்கு வருது? ஏப்ரல் பதினாலு. அமெரிக்காவுடைய அதிகாரிகள் மூணு பேர் அராக்கன் ஆர்மி என்னைக்கு வந்து சந்திக்கிறாங்க பங்களாதேஷ்ல, அதுவும் ஏப்ரல் பதினாலு. ஸோ ரெண்டு பெரிய சக்திகளுடைய பிரசன்ஸ் அப்படின்றது ரஷ்யா சிம்பாலிக்காக காமிக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு இன்னும் அந்த அளவுக்கு ரீச் இல்லை myanmar இல், பட் ரஷ்யாவுக்கும் அங்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. நல்லா கவனிங்க, ரஷ்யா சைனாவுக்கு ஆதரவாக போகல, ரஷ்யா சைனாவுக்கு போட்டியா போறாங்க, ரஷ்யா அமெரிக்காவுக்கும் போட்டியா போறாங்க. இந்த இரண்டு கப்பல்கள் ஒரு மூன்று நான்கு நாட்கள் அங்கே நின்ன பிறகு இதே வளைகுடா பகுதிகளில், பே ஆஃப் பெங்காலில், பெங்கால் கடல் பகுதிகளில் வந்து இந்தியாவுடைய கடற்படைகளோட ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியை செய்கிறாங்க. அதன் பிறகு ஸ்ரீலங்கா போர்ட் கால் பண்ணிட்டு அந்த கப்பல் திரும்ப போகுது. ஸோ ரொம்ப வருடத்துக்கு பிறகு இந்த particular area Bay of Bengal பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸை பெற்றிருக்கு அப்படின்னா அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ நம்ம ஒரு அனாலிசிஸ்க்கு வருவோம். இந்த நகரம் நடக்கிறதுக்கு முன்னாடி myanmar ஓட ஜுந்தா இராணுவமும் அந்த இராணுவ தளபதியும் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு ஐந்து நாள் ப ஒரு பயணமாக ரஷ்யாவுக்கு போயிருந்தார். அதை பற்றி நம்ம டீட்டெயில் எல்லாமே போட்டிருந்தோம். ஸோ இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இல்லை, கொஞ்சம் நிறையாவே காம்ப்ளிகேட்டட். எப்படி வளைகுடா நாடுகளில் ஒன்றுக்கு ஒன்று நண்பனாகி நண்பன் எதிரியாகி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கோ அதே தான் இங்கே இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். அமெரிக்கா இங்கே எதுக்கு தேவை, அவங்களுக்கு ஏன் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா, ரெக்கைனை ஒரு பேஸாக வச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்தை பேஸாக வச்சு சைனாவை கழுத்தை நெரிக்கணும். நாளைக்கு ஒரு யுத்தம் தாய்வான் பக்கம் வருது அப்படின்ற பட்சத்தில் அமெரிக்காவால் சைனாவுடைய இந்த ஃப்ரண்ட்ல ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும். இது அவங்களுடைய டியாஜியோ கார்சியோ, அவங்களுக்கு ஜிபூத்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸு, கத்தாரில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸு, ப்ளஸ் இந்தியா கூட போடப்பட்டிருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் ஒப்பந்தம். அவங்க கப்பல் நேரடியாக சென்னை வந்து சென்னையில் அவங்களோட ரீஃபில்லாம் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து இங்கே போகலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சாலிடான மிலிட்ரி பேஸு சைனாவை அடித்து காலி பண்ணுறது கிடைக்கிது. ரெண்டாவது அவங்களோட டார்கெட் அப்படின்றது பிஆர்ஐ. ஓகே, நீ இவ்வளோ பெரிய ரோடு போட்டு எல்லாம் பண்ணுறியா, நீ முதல்ல இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு பத்து பன்னெண்டு வருஷம் அவங்கள விட்டுட்டு இப்போ அந்த பிஆர்ஐயை பலுச்சிஸ்தானில் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கு பதிலாக இங்கே அராக்கன் ஆர்மின்னு போட்டிருங்க. இவ்வளோதான் அங்கே டிஃப்ரென்ஸ், எதுவுமே கிடையாது. ஸோ இராணுவ ரீதியாகவும் சரி வர்த்தக ரீதியாகவும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக சைனாவோட பிஆர்ஐயை கம்ப்ளீட்டாக காலி பண்ணணும் அப்படின்றது இருக்குது. மூணாவது அவங்களுடைய அப்ஜெக்டிவ், இந்து மகா சமுத்திரத்தில் இந்தியா போன்ற நாடுகள் கூட்டாளிகளாக இருந்தாலும் தனக்கு இன்னொரு ஒரு மிலிட்ரி பேஸ் சாலிடாக இங்கே வேணும்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல இருந்து அந்தமான் நிக்கோபார் சீ ரூட்டான சேனல் தேர்ட்டீன்ல ஆரம்பிச்சு மலாக்கா ஸ்ட்ரீட்லேருந்து எல்லாத்துக்குமே நீங்கள் ரொம்ப ஈஸியாக போக முடியும். இந்த இடத்துல அமெரிக்க இராணுவம் ஒரு கண்ட்ரோல் எடுக்கிறாங்கன்னா சைனாவுடைய கோகோ தீவுகள் அப்படின்றது அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா அந்த பேஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டமாயிரும். அதே சமயம் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கடற்படை தளமான வைசாகையும் அவங்களால மானிட்டர் பண்ண முடியும். அடுத்தது சைனாக்கு வாங்க. சைனா ஸ்ட்ராங்காக myanmar இராணுவத்துக்கு ஆதரவு அளித்துட்டு இருக்காங்க. சைனாவுடைய போலீஸ் இப்போ myanmar ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கின்ற செய்தி உங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியாது. சைனாக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. அவங்களுடைய உளவுத்துறையான M S S, main and state security department இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய டர்ட்டி ஆப்ரேஷன்ஸ், போதைப் பொருள்லேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க இன்வால்வ் இருக்காங்க. எத்தனை நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அங்கே போய் மாட்டினாங்க. உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய கொள்ளையடிக்கக்கூடிய ஸ்கேம் கால் சென்டர்ஸ் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இது எல்லாமே ஒரு உளவுத்துறைக்கு பிளாக் மணி வேணும் அப்படின்றது. இது அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் நல்லா செவ்வனை செய்வாங்க. அவங்களுக்கு அரசாங்க ஃபண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ட்ரக் மாஃபியா இவங்க கூடயும் கூட்டணி வச்சு அவங்க ஃபண்ட்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, myanmar ஒரு பஃபர் ஜோனாக கிரியேட் பண்ணி வச்சாங்க அப்படின்னா இந்தியாவுடைய நம்மள ஏழு வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவை செக் பண்ண முடியும். அருணாச்சல் ஆரம்பித்து நம்மளுடைய அசாம் வரைக்கும் செக் பண்ண முடியும். இந்த இடத்த டாமினேட் பண்ணுறது அவங்களுடைய முக்கியத்துவம். மூணாவது, வர்த்தக ரீதியாக பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் ப்ராஜெக்டில் சித்துவே போன்ற மிக முக்கியமான துறைமுகங்களை கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த இடத்துல அவங்களோட டாமினன்ஸ் அப்படின்றது இன்னும் அதிகமாகுது. தாய்லாந்து, கம்போடியா வழியாக myanmar க்கு ஒரு ட்ரேட் ரூட்டை கொண்டு வந்து ரோடை போட்டு உள்ளே கொண்டு வந்து அங்கேருந்து கப்பல் மூலியமா அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மலாக்கா ஸ்ட்ரெயிட் டைலமா அப்படின்றது காலியாயிடும். சைனாவுடைய நாடி நரம்புன்னு வச்சுக்கோங்க. மலாக்கா ஸ்ட்ரெயிட் அவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா தாய்லாந்தில் ஆரம்பித்து இந்த ரோடு கனெக்டிவிட்டியை உள்ளே கொண்டு வந்து myanmar உடைய ஒரு துறைமுகத்தின் மூலியமா தங்களுடைய சரக்கு போக்குவரத்தை கண்டினியூ பண்ணுறது மிகப்பெரிய சேவிங்ஸையும் அவங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இது அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் ரூட்டாகவும் அமைஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க மலாக்கா ஸ்ட்ரைட் பற்றி கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியது myanmar. myanmar இல் தெரியும் junta இராணுவத்துக்கு சைனாவோட சப்போர்ட் தேவை, ரஷ்யாவோட சப்போர்ட் தேவை. அவங்க ஆயுதங்கள் கொடுக்குற வரைக்கும் தான் அரக்கன் ஆர்மிக்கும் சிஎன்எஃப்க்கும் எதிர்த்து அவங்க சண்டை போட முடியும். சிஎன்எஃப், அரக்கன் ஆர்மி இவங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபல் இன்சர்ஜென்ஸ் குரூப்ஸ், நிறைய குழுக்களாக இருக்கவங்க ஒன்று சேர்ந்து சண்டை போட்டிருக்காங்க. இவங்களுக்கு ரக்கைன் ஸ்டேட்டு தனி நிர்வாகம், தனி நாடா இல்லை ஒரு ஆட்டோ ஆட்டோனமஸ் ரீஜனாக தேவை. ஏன்னா ஒரு செல்வ செழிப்பு வாய்ந்த ஒரு பகுதி. ஸோ இந்த இடத்துல தங்கள் தேவைக்கு அமெரிக்காவுக்கு டெம்பரரியாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி பலுச்சிஸ்தான் லிபரேஷன் பண் பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்க்கு அவங்க வராங்க. இப்போ மிக முக்கியமாக இருக்கிறது பங்களாதேஷ். பங்களாதேஷ் யூனிஸ் பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட காலில் விழுந்து கதறி நான் உங்க நண்பன் நண்பன் சொல்லிட்டு யூனிஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காப்புல. இது அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கை. ஆனால் அவங்க இராணுவம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு தேவையான பேஸ் அவங்க நாட்டிலேயே அறிவிச்சு கொடுக்குறாங்க. அதே சமயம் அவங்க சைனா டீம் போய் பேசுறாங்க. ஏன்னா சைனாவை உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் அமெரிக்கா, ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் இந்தியா, ஒன்றை ஒன்றை காமிச்சு நம்ம பக்காவா இது பண்ணிக்கலான்ட்டு எக்ஸாக்டா பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அந்த பனிப்போர் காலத்துல என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜியை துல்லியமா பங்களாதேஷோட இராணுவம் இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கணும்னு பாக்குறாங்க. அமெரிக்காவுடைய ஆசை இருந்தது அப்படின்ற போது அங்க இராணுவத்தை மீறி யூனிஸால எதுவும் பண்ண முடியாது. ஸோ பங்களாதேஷ் இப்போ அப்படியே அச்சு பிசகாம பா பாகிஸ்தான் ரூட் எடுத்து போயிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு ரக்கைன் ஸ்டேட் உருவான பிறகு பங்களாதேஷோட தேவை அப்படின்றது பெரிய லெவல்ல கிடையாது. ஏன்னா அந்த சாலமன் சென்ட் மார்டின் ஐலாண்ட்ஸ் எல்லாம் இந்தியா எடுக்க விடாது, இந்தியாவுடைய கேம் வேற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒன்றை காமிச்சு இன்னொன்று கிட்ட இருந்து வாங்குறது அப்படின்ற அந்த கிளாசிக்கல் இதை பங்களாதேஷ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் அரசாங்கம் வேற, அவங்க இராணுவம் வேற அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நமக்கு மிக முக்கியமான பிளேயர் யாரு? இப்போ இந்தியா. இந்தியாவை இந்த கிளான்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா செகண்டரி பிளேயராக தான் நமக்கு தெரியும். நமக்கு மூணு முக்கியமான விஷயம். மியான்மார்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கணும், குறிப்பாக ரக்கைன் பகுதிகள். ஏன்னா அந்த பகுதி டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நம்மளுடைய ஏழு மாநிலங்கள் நார்த் ஈஸ்ட்ல டிஸ்டர்ப் ஆகும். ஸோ நம்மளுடைய நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு மிக அச்சுறுத்தலான விஷயம் அப்படின்றது அந்த மியான்மாருடைய ஸ்டெபிலிட்டி. ஸோ myanmar அது junta ராணுவத்துக்கு கீழே ஸ்டேபிளாக இருந்தாலும் சரி, இல்லை அரக்கன் ஆர்மி கீழே ஸ்டேபிளாக இருந்தாலும் சரி, அதை பற்றி இந்தியா கவலை கிடையாது. ரெண்டு பேர்ட்டையும் நல்ல உறவு இருக்குது. அதுதான் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவ். ரெண்டாவது, மியான்மார்ல சைனாவுடைய அழுத்தம், சைனாவோட ஆதிக்கம் இருக்கக்கூடாது. இது காமன் அப்ஜெக்டிவ். யார் யாருக்குன்னு பாருங்க. சைனாவுடைய ஆதிக்கமும் சைனாவுடைய அழுத்தம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் நினைக்கிறாங்க, ரஷ்யாவும் நினைக்கிறாங்க, இந்தியாவும் நினைக்கிறாங்க. ஸோ இது ஒரு தனியாக ஒரு ஒரு மெயின் இதுன்னு நம்ம பார்க்குறோம். மூணாவது இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்தியாவுடைய Kaladan project, Kaladan multi transport project model, multi modal transport project அப்படின்றது இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இது. நார்த் ஈஸ்ட்டை இந்த லேண்ட் லாக்டுன்னு சொல்லக்கூடிய பங்களாதேஷை பைபாஸ் பண்ணி சித்துவே மூலியமா வடகிழக்குக்கு சரக்கை உள்ள கொண்டு வர்றது, வடகிழக்கு இருந்து மாநிலங்கள்ல இருந்து நம்மளுடைய சரக்கை வெளியில கொண்டு போறதுக்கு சித்துவே போர்ட் தேவை. இப்ப சித்துவே போர்ட் அப்படின்றது அரக்கன் இராணுவத்துக்கு இப்ப சண்டை போட்டு அதை பிடிக்க போறாங்க. நாளைக்கு அரக்கன் ஆர்மியோட கண்ட்ரோல்ல ரக்கைன் இருக்கும்போது நாம அரக்கன் ஆர்மிக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஒப்பந்தத்தை போட வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த ரூட் அரக்கன் ஆர்மிக்குமே ரொம்ப தேவை, ரக்கைனுக்குமே ரொம்ப தேவை. ஏன்னா இந்தியாவில விட தான் இந்தியா பங்களாதேஷை விட இந்தியாவில இருந்தால் அவங்களுக்கு அதிகமான பொருட்கள் அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும், அவங்க வித்தாலும் சரி வாங்கினாலும் சரி. ஸோ சித்துவே போர்ட் இந்தியாவுடைய அந்த காலதான் ப்ராஜெக்ட் அப்படின்றது லாங் டேர்மாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்தியா, பங்களாதேஷ், myanmar, தாய்லாந்து, தாய்லாந்துக்கு பிறகு கம்போடியா எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய நம்மளோட சவுத் ஈஸ்ட் ஏஷியன் டாமினன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் இந்தியா ஒரு ரீஜனல் பவராக இருக்கிறதுனால அமெரிக்காவுடைய இராணுவ தளம் இந்தியாவுக்கு அருகில், இந்தியாவுடைய ஒரு அடிவைத்த பகுதியில் வந்து நிற்கிறத இந்தியா என்றைக்குமே விரும்பாது. இந்த கேம் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. பல பவர்ஸ் இந்த செவன்டீஸில் கோல்டு வார்னா என்ன, அப்போ பின்னாடி ப்ராக்ஸி வார்னா என்னன்னு தெரியாத இந்த ஜென்ரேஷனுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி இது வரும். இதில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். இந்தியா பின்னாடி போகிற மாதிரி தெரியும், அவங்க முன்னாடி போகிற மாதிரி தெரியும், எல்லாம் நடக்கும். பட் இதில் ஜுண்டா இராணுவம் வீழ்த்தப்படணும் அப்படின்றதுல அமெரிக்கா ரொம்ப உறுதியாக இருக்காங்க. வீழ்த்தக்கூடாது அப்படின்றதுல சைனா இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பங்களாதேஷ் பாகிஸ்தான் எப்படி சிக்கி சின்னாபின்னமானதோ அதே மாதிரியான நிலைமைக்கு இப்போ பங்களாதேஷ் போயிட்டு இருக்காங்க. இவங்க ராணுவம் ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சைனாக்கு எதிராக, அதாவது சைனா ஆதரவு பெற்ற myanmar இராணுவத்துக்கு எதிராக அராக்கன் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணி பங்களாதேஷ் இருந்துச்சுன்னா சைனாக்கும் பங்களாதேஷை என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும். இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் கான்செப்ட் இங்கே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்தியாவும் சைனாவும் ஒன்று சேர்ந்து சில காம்ப்ரமைசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா சித்துவே போட்டு இந்தியாவுக்கும் தேவை, சைனாக்கும் தேவை. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸை நம்ம உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில முக்கியமான முடிவுகளை இந்தியா சைனா எடுக்க முடியும். ஏன்னா ரெண்டுமே மெச்சோர்ட் நாடுகள், வளைகோடா நாடுகள் மாதிரி இவங்க வெஸ்டர்ன் பவர்ஸில் சிக்கக்கூடிய இது கிடையாது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரஷ்யா ரஷ்யாவுமே இப்போ அங்கே இருக்க போரை முடிச்சுட்டு இந்தோ பசிபிக்கில் தனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்னர் வேணும் அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க. இந்தியா குவாட்ல இருக்கிறதுனால, இந்தியா கிட்டத்தட்ட அவங்க பார்க்கறது ஒரு அமெரிக்கன் பிளாக்ல இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்தியாவுக்கு இன்னொரு ஆப்ஷனாக அவங்க பங்களாதேஷையும் பார்க்குறாங்க அப்படின்றது. பட் புத்தினோட ரீச் இங்கே யுத்தம் செய்கிற அளவுக்கான வலிமை இன்னைக்கு ரஷ்ய ராணுவத்துக்கோ இல்லை ரஷ்யாவுக்கோ கிடையாது. ஆனால் அவங்களும் இதை எய்ம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தொல்லை தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக உருவான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நிகழ்வு தான் இது. இனி வரக்கூடிய காலங்களில் பே ஆஃப் பெங்கால் அப்படின்றது உலக பவர்ஸோடைய ஒரு மைதானமாக இருக்க போகுது அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.